வணக்கம். BM ASTRO channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. BM ASTRO சேனலில் இருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. மாத ராசி பலன்கள். புத்திசாலிதனமாக செயல்படும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். சூரியன் 8இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. 13/2/2025 முதல் சூரியன் 9இல் இருப்பதால் தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வருமான வாய்ப்புகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மூத்த உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் வித்தியாசமான கற்பனைகளின் மூலம் புதிய அனுபவங்கள் உருவாகும். தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். புதன் 8இல் இருப்பதால் அலுவலக பணிகளில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். 5/2/2025 முதல் புதன் 9இல் இருப்பதால் மாணவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். 26/2/2025 முதல் புதன் 10இல் இருப்பதால் அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் குறையும். சுக்கிரன் 10இல் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மறைமுக நெருக்கடிகள் அவ்வப்போது தோன்றி மறையும். குரு 12இல் இருப்பதால் புதுவிதமான பயணங்கள் மூலம் அனுபவங்கள் அதிகரிக்கும். சனி 9இல் இருப்பதால் சமூக பணிகளில் செல்வாக்கு மேம்படும். ராகு 10இல் இருப்பதால் அரசு சார்ந்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். கேது 4இல் இருப்பதால் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் தெளிவுகள் ஏற்படும். வழிபாடு லட்சுமி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.